லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலிமேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2363வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியுடைய இரண்டாவது பாசுரம் 912வது பெரிய திருமொழி பாசுரம். ராமாவதார வைபவத்தை 20 பாசுரங்களால் அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே இது இரண்டாவது பாசுரம். ஆழ்வார் தம்முடைய தன்மையிலிருந்தும் பேசாமல், பரகால நாயகி என்ற தன்மையிலிருந்தும் பேசாமல் அரக்கர்கள் பேசுவது போல பேசுகிறார். அங்கே எஞ்சி இருக்கிற மாளாமல் மீந்திருக்கிற அரக்கர்கள் பெருமாளை வேண்டுவதான பாசுரங்களாக இந்த பாசுரங்கள் அமைந்திருக்கிறது. அதிலே இது இரண்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பன்வல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 912வது பெரிய திருமொழி பாசுரம். பத்து நீள்முடியும் அவற்று இரட்டு அவற்று பத்து நீள்முடியும் அவற்று இரட்டிப்பு பாழி தோளும் இரட்டிப்பாழி தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்வால் வைத்து கெட்டான் செய்வது ஒன்று அறியா அடியோங்கள் ஒத்த தோளிரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோமன்றி வாழ்ந்தோம். அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினேம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. இங்கே தடம் பொங்கத்தம் பொங்கோ என்பதற்கு வலிந்தெல்லாம் பொருள் சொல்ல வேண்டியதில்லை என்கிறார் பள்ளத்தூர் பழனியப்பன்.
காரணம், இது ஒரு வார்த்தை என்னவென்றால் தோற்று போனவர்கள் ஆடுகிறார்கள் என்று எங்குமே சரித்திரத்திலே கிடையாது. வெற்றி பெற்றவர்கள் வெற்றி கூத்தாடுவார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, தோல்வி அடைந்தவர்கள் தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று இறைஞ்சி கொண்டு நடனம் ஆடுவதாக இந்த பாசுரங்களை அமைத்திருக்கிறார் ஆழ்வார். இது புதிய ஒரு முறை. அப்படித்தான் அந்த அரக்கர்கள் சொல்லுகிறார்கள். மிகப்பெரிய பலமசாலியான ராவணன் 10 தலை கொண்டவன் அவன். அந்த 10 தலைக்கு இரட்டிப்பாக பெரிய தோள்களான 20 தோள்களை உடையவன். அப்படிப்பட்டவன் பெண்ணின்பால் பெற்ற ஆசையின், பெண்ணின்பால் வைத்த ஆசையின் காரணமாக மடிந்தான், கெட்டு போனான். இதே வார்த்தையை ராமாயணத்திலே வால்மீகியும் சொல்வார், கம்பரும் சொல்வார், மண்டோதரியும் சொல்கிறாள், கும்பகர்ணனும் சொல்கிறான், விபீஷணனும் சொல்கிறான். வேண்டாம், நீ நெருப்பை கொண்டு வந்து மடியிலே கட்டி கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் விபீடணன் பேசுவான். காரணம், அடுத்தவன் மனைவி என்று தெரிந்தும் அபகரிக்க நினைத்தது உன் தவறு, இதனால் நம்முடைய குலமே கெட்டு போக போகிறது என்று கும்பகர்ணன் புலம்பி விட்டு சொல்வான். எப்படியோ ஒழிந்து போ, உனக்கு முன்னால் நான் இறந்து போகிறேன் என்று போருக்கு புறப்படுகிறான். அப்படி மண்டோதரியும் அழுகிறாள். எவ்வளோ பெரிய மனிதன் நீ, கைலாயத்தையே கையால் தூக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக இருந்தவன், உன்னுடைய இசைக்கு இறைவன் ஈசனே மகிழ்வான். அப்படியெல்லாம் இருந்த நீ அந்த பெண்ணின் மீது வைத்த ஆசையின் காரணமாக இப்படி மாண்டு போனாயே, இப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்திருக்கலாமா என்றெல்லாம் மண்டோதரி புலம்புவாள். அப்படி பெண்ணின்பால் வைத்த ஆசையின் காரணமாக எங்களை எல்லாம் அழிக்கும் நிலைமைக்கு ஆளாக்கி விட்டான் ராவணன், நாங்கள் கெட்டு போயிட்டோம். எப்படிப்பட்ட தோள் என்றால் வலது தோளுக்கு சமமாக இடது தோள் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அவனுடைய தோளுக்கு நிகராக வேறு யாருமே கிடையாது என்று சொல்லத்தக்க தோளை உடையவன் எம்பெருமான் ராமன். அப்படி அவனை பார்த்து இறைஞ்சுகிறோம், எங்களை கொஞ்சி விடாதே, நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இங்கே கெட்டு போனோம் என்று பொருள். என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். பட் நாங்கள் என்ன வாழ்ந்துட்டோம், இந்த ராவணனால நாங்கள்லாம் அழிந்தே போனோம், எஞ்சி இருக்கிற எங்களையாவது கொல்லாமல் விட்டுடு, கருணை காட்டிடு ராமா என்று நாங்கள் நடனமாடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள் இந்த பாசுரத்திலே. ஒத்த தோள் இரண்டும் என்று சொல்வதற்கு காரணம், அவனுடைய தோளே வலது தோளுக்கு என்ன பலம் உண்டோ அதே அளவுக்கு இடது தோளுக்கு பலம் உண்டாம். பொதுவாக வலது கை பக்கம் உள்ளவர்களுக்கு வலது கையில் இருக்கிற பலம் இடது கையிலே இருக்காது, இடது கையிலே பழக்கம் இருப்பவர்களுக்கு வலது கையிலே பலம் இருக்காது என்று இயற்கை. ஆனால் ராமனை பொறுத்தவரையிலும் வலது தோளுக்கு என்ன பலம் உண்டோ அதே பலம் இடது தோளுக்கும் உண்டு. அது மட்டுமல்ல, அவனுடைய தோளுக்கு நிகராக வேறு எந்த தோளுமே கிடையாது. அதனால் ஒத்த தோள் என்றால் அவனுடைய தோள் ஒண்டிதான், அவனுடைய தோளுக்கு நிகராக வேறு தோளையே சொல்ல முடியாது என்று அர்த்தம் கொள்ள வேண்டும் என்று பெரியவர்கள் அனுபவிக்கிறார்கள். இப்படியாக 10 தலை கொண்ட ராவணன் 20 கைகளையும் இழந்து பெண் ஆசையால் மாண்டு போனான். நாங்கள் தான் தப்பித்து எஞ்சி இருக்கிறோம், எங்களையாவது வாழவிட வேண்டும் என்று கெஞ்சுகிறார்கள் அரக்கர்கள் என்று பாடுகிற பாசுரம் இந்த பாசுரம்.
வாழ்ந்தோம் என்று சொல்கிறார்கள். மூன்றாம் அடியில் வருகிறது. அதான் விபரீத லட்சணை என்று சொல்கிறார்கள். கெட்டோம் என்பதற்கு கெட்டோம்னு சொல்லாமல் வாழ்ந்தோம்னா என்னையோ வாழ்ந்தப்பா, எப்படிப்பா இருக்க, ஏதோ இருக்கம்பா, நல்லா இருக்கம்பான்னுவான். நல்லாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் நல்லா இருக்கம்பான்னா என்ன அர்த்தம்? நல்லா இல்லைன்னு அர்த்தம். அப்படி கொண்டக்கூடிய வார்த்தை அது. உன்னுடைய தோளையும் தாளையும் அடைந்தான் விபீஷணன், அதனால் அவனே வாழ்ந்து போகலாம். ஆனால் நாங்களோ ராவணனோடு சேர்ந்து அழிந்து போயிருக்க வேண்டியவர்கள் ஏதோ தப்பித்திருக்கிறோம், எங்களை நீ காப்பாற்ற வேண்டும் என்று ஆடுகிறார்களாம். ஆடு என்பதற்கு ஏற்கனவே பார்த்தோம், வெற்றி என்ற ஒரு சொல் உண்டு. ஆனால் வெற்றி என்று கூத்தாட முடியாத நிலைமையிலே நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு கருணை காட்டு ராமா என்று ராமனை பார்த்து பாடிய மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். பத்து நீள்முடியும் அவற்று இரட்டிப்பாழி தோளும் படைத்தவன் செல்வம். இரட்டிப்பாழி தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம். அப்படி படைத்த ராவணனுடைய சித்தமானது மங்கையர்வால் வைத்து கெட்டான். செய்வது ஒன்று அறியா அடியோங்கள், அதை பற்றி என்ன செய்யறதுன்னு புரியாம தவிக்கிற அடியவர்கள் நாங்கள். ஒத்த தோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர் தம் திறத்தோமன்றி வாழ்ந்தோம். அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினேம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.